வித்தியாசமான முறையில் எடுத்திருக்கு. உண்மையில ஹாலிவுட் திரைப்படம் மாதிரி இருக்கு.
யதார்த்தத்துக்கு கொஞ்சம் புறம்பாக இருந்தாலும் கூட ஒரு ஊடகவியலாளர்களோட அர்ப்பணிப்பின் உச்சத்தை வெளிப்படுத்துது.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு சிறந்த ஒரு திரைக்காவியம். முதன் முதல்ல ஒரு பெண் கேரக்டர் வந்து இவ்வளவு தூரம் அசத்தி இருக்கிறாங்க. அவன் அந்த அங்கே கண்ணி அந்த பேர் நான் யோசிச்சு நாங்கள் இந்த பேர் வச்சிருக்கிறாங்க, என்ன மாதிரி முடிய போதுன்னு அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இறுதி கிளைமேக்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அருமையான படம். எங்களுடைய தமிழர் படைப்புகள் எல்லாம் இப்படி விருதிட்டு உண்மையில வாழ்த்து.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் போராட்ட வடிவங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறது. ஆயுதமுனையை விட பேனாமுனை சிறந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பேனாமுனையை விட ஊடகத்துறை சிறந்தது. ஊடகத்துறையாக்களும் நிச்சயமாக ஒரு போராளிகள் தான். நல்ல படம், நல்லா எடுத்திருக்கு. ஆரம்பத்திலேருந்து முடியும் நினைக்கும் அடுத்தது என்ன அடுத்தது என்ன, அந்த முடிவும் கூட தண்ணி அழிச்சு ஒரு ஊடகத்துறை ஒரு சமுதாயத்தையே காப்பாற்றி இருக்க வரவேற்கக்கூடிய படம். துசிகரனுக்கு வாழ்த்துக்கள்.
AZHIKKILINCHIL என்ற திரைப்படம் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். ஈழத்திலிருந்து அழகான எங்களோட தமிழை நேச்சுரலாக பேசியிருக்கோம். ஒவ்வொரு ஒரு ஜெனரலையும் படங்கள் வரத்தான் வேணும். நாங்கள் அடி அடிக்கடி குறிப்பிட்ட மாதிரி எங்களுடைய வரலாறு, போராட்டங்கள், எங்களுடைய வாழ்வியல்கள், வழிகளை சொல்ல சொல்கிற மாதிரி அதை விட நல்லாவும் இருக்கின்றது. இப்படி எடுப்பினமாண்டு ஒரு ஆச்சரியம் தான். ஏனென்று கேட்டால் இப்படிப்பட்ட ஒரு படங்களை நாங்கள் அடிக்கடி சொல்கிற மாதிரி தென்னிந்திய திரைப்படங்கள் பார்த்துருக்கிறோம். இந்த இந்த ஜேனர்லையும் இந்த படங்களையும் இப்படி கை கையாள முடியுமென்றதையும் காட்டியிருக்கிறோம்.